தூய அல்போன்சாவிடம் மன்றாட்டு. தூய அல்போன்சாவே, தூய வாழ்வின் முன்மாதிரியே, துறவியருக்கு கலங்கரையே, துன்பங்களால் புடமிடப்பட்டவரே, கோதுமை மணி போன்று அரைக்கப்பட்டு உம்மையே இயேசு வாழும் அப்பமாக மாற்றத் துணிந்தவரே, இந்திய திருச்சபையின் பெருமைமிக்க முதல் புனிதையே, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம். உம் வழியாக நாங்கள் இதுவரை பெற்ற அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி கூறுகின்றோம். உம் அர்ப்பணமிக்க எளிய வாழ்வின் பொருட்டு நன்மைகள் செய்யும் நல்லுள்ளத்தை இறைவன் உமக்கு வழங்கியுள்ளார் என நாங்கள் நன்கறிவோம். வாடிவிழும் எம் வாழ்வை வாடா மலராக்கும், தேடி வரும் உம் சொந்தங்களை வற்றாத அன்பினால் தேற்றும், நாடி வரும் எல்லோருக்கும் நல்வாழ்வை தந்து வழிகாட்டும், ஆறா துயரிலும் மாறா அன்பில் வாழ்ந்த இனிய புனிதையே, உம்மை நம்பி வந்த எமக்காக எப்போதும் இறைவனை மன்றாடுவீராக. ஆமேன்.